எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் இருந்ததுன்னா இரண்டு 575DI Mahindra தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இரண்டுமே பவர் சரிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க Tractor Wheels பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போது முடியும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் ஒரு Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra 575DI XP Plus இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2020 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. 90 பைசா டயர் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1000 ஹவருக்குள்ளே தாங்க ஓடி இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. பேலரி சர்ஜிக்கு யூஸ் பண்ணாக்கா எனக்கு மகேந்திரா தான் வேணும்னா இந்த டிராக்டர் ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு லோன் வேணாலும் லோன் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ப்ரைஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,25,000 சொல்கிறாங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் Tractor Sales என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra 575DI பூமி கொடுத்துறாங்க. பவர் ப்ளஸ் மாடலு. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க, clutch single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படி உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. புக்கு பேப்பர் எல்லாமே கையில் இருக்குது. 2018 மாடலுங்க. புக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்டில் இல்லை. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 4,60,000 சொல்கிறாருங்க. இது நேரில் போனால் அனுசரித்து பேசலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோ நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. இரண்டு டிராக்டரும் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. நேரில் வந்தால் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.